வெல்கம் டு தமிழ் பட்டாளம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ் கிளாஸ்ல யூனிட் செவன் அதுல திருக்குறள் கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அது நம்மளுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் டூ டூ ஏக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஏன்னா அதுல இருபது அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க நம்மளுக்கு அஹ் திருக்குறள்ல கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க இருபது அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எது அப்படின்னா குறை உடைமை வந்து இன்னைக்கு பார்க்கலாம் உடைமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பொறுமை பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்துக்கிறதுக்கு என்னது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை எப்படி அப்படின்னா அகழ்வார்னா தோன்றவங்க எப்படி ஒரு நிலம் வந்து தன்னை தோன்றவங்கள தாங்குதோ எவ்வளோ துன்பம் கொடுத்தாலும் என்ன பண்ணுது அந்த நிலமானது அதனாலதான் அதுக்கு பேரு பொறுமை பூமாதேவி பொறுமையா இருக்கிறது அப்ப அந்த மாதிரி தாங்குற மாதிரி தான் என்ன பண்ணணும் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறவங்களையும் நம்மளை இழிவுபடுத்தும் இகழ்பவர் அப்படின்னா என்னது நம்மள இழிவுபடுத்துறவங்க அவங்க செய்யக்கூடிய இதை வந்து கஷ்டங்களை வந்து பொறுத்துக்கிறது தான் என்னது சிறந்த பண்பா பார்க்கப்படுது சிறந்த பண்பு அதுதான் என்னது குறை உடைமை அகழ்வாறை தோண்டுபவரை இகழ்வார் இழிவுபடுத்துவோர் தலை சிறந்த பண்பு பொருத்தல் பொருத்தல் அப்படின்னு சொல்றது பொறுமையா இருக்கக்கூடியது இந்த தல் அல்லா வந்துச்சுன்னா என்னது தொழில் பெயர் பொருத்தல்ங்கிறது ஒரு தொழில குறிக்கிறதுனால பெயர் அகழ்வார் இகழ்வார் அப்படின்னா அந்த அகழ்பவரையும் இகழ்பவரையும் குறிக்கிறதுனால வினையாளனையும் பெயர் இது போல வந்திருக்கு இல்லையா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல அப்படிங்கிறது வெளிப்படையா வந்திருக்கனால என்ன அணி குறிப்பிடுறாங்க பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனிலும் நன்று ஒருத்தர் செய்யக்கூடிய துன்பம் இருக்கு நம்மளுக்கு சில துன்பங்கள் தராங்க அப்படின்னா அதை வந்து பொறுத்துக்கிறது சிறந்ததுதான் ஆனா அதை விட சிறந்தது எதுதான் அது இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு நம்மளுக்கு துன்பம் கொடுத்தவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கறத மறந்துருங்க அதை விட சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க நம்ம படிக்க கூடியதே குறை உடைமைதான் பொறுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஆனா அந்த பொறுமையை விட சிறந்ததான் எது பார்க்கப்படுது அப்படின்னா மறக்கிறது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை இந்த மரத்தல் பொருத்தல் இதெல்லாமே என்ன பெயர் பெயர் நன்று அப்படின்னு குறிப்பால சொல்லக்கூடிய முற்று பெற்றதுனால இது குறிப்பு வினைமுற்று நன்று குறிப்பு வினைமுற்று இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் கொறை இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் கொறை இன்மையுள் இன்மை அப்படிங்கிறது வறுமையிலையும் கொடுங்க வறுமையா எதிர்பார்க்கப்படுது ஒரு விருந்தினர் இருக்காங்க அப்படின்றப்போ அவங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்கள வரவேற்க முடியாத ஒரு நிலைதான் என்னது இன்மையுள் இன்மை அப்ப வன்மையுள் வன்மை மடவார் குறை அதே மாதிரிதான் ஒரு அறிவில்லாதவங்க நம்மளுக்கு செஞ்ச தீங்க துன்பங்களை பொறுத்துக்கிறது தான் வலிமைகள்லாம் சிறந்த வலிமை எப்படி வந்து ஒரு வறுமை அப்படின்னு பாக்குறப்போ விருந்தினரை வரவேற்க முடியலையோ இப்போ வலிமையா எது பார்க்கப்படுது அப்படின்னா நம்மளுக்கு சில அறிவற்றவர்கள் செய்யக்கூடிய தீங்கு வந்து என்ன பண்ணணும் நம்ம பொறுத்து போனோம் அந்த இடத்துல அதுதான் என்னது வலிமையிலும் சிறந்த வலிமை இன்மை வறுமை ஒராள் அப்படின்னா தவிர்த்தல் ஒராளுங்கிறது என்னது தவிர்த்தல் நீக்குதல் அப்படி சொல்லுவாங்க மடவர் அறிவற்றார் மடவார்கள் அப்படின்னா அறிவில்லாதவங்க விருந்து விருந்துங்கிறது பண்பை குறிக்கிறது அதனால பண்பாகு பெயர் அப்படின்னா பொருத்தல் ஒரால் அப்படிங்கறதுல என்னது தொழில் பெயர் இது என்ன ஆகுது அது போல அப்படிங்கிறது மறைஞ்சு வரும் போல அப்படிங்கிறது மறைஞ்சு வர்றதுனால இது என்ன அணி எடுத்துக்காட்டு நிறை உடைமை நீங்காமை வேண்டின் உரை உடைமை போற்றி ஒழுகப்படும் நிறைவுடைமை நீங்கமை வேண்டின் உடைமை போற்றி ஒழுக்கப்படும் நம்மளை விட்டு நல்ல குணங்கள் நீங்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம எதை காது பாதுகாக்கணும் பொறுமையை கடைபிடிக்கணும் பொறுமைய போற்றி கடைபிடிக்கணும் ஒரு சில போவப்படுறதுனாலயோ என்ன பண்ணுவாங்க அவங்களுடைய தன்மைன்னு ஒண்ணு இருக்கும் அவங்களுக்கான ஒரு விஷயங்கள் இருக்கும் அது இழந்துருவாங்க அப்ப நம்மளை விட்டு நல்ல குணங்கள் நீங்களும் நீங்காம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் பொறுமைய போற்றி கடைபிடிக்கணும் நிறை தாழ்வு நீங்காமை இப்ப நீங்குதல் அப்படிங்கிறது என்னது தொழிற்பெயர் அப்ப நீங்காமை என்ன வரும் எதிர்மறை தொழிற்பெயர் போற்றி ஈ ஊன்னு சொல்லிட்டு எச்சமா முடியும் போது அது என்னது வினை எச்சம் மேல இருக்கக்கூடிய இந்த நாலு குரல்களுமே பொறுமையினுடைய சிறப்பு என்ன ஒரு பொறுமையா இருக்கிறதுனால என்னென்ன சிறப்புகள் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு இருக்காங்க ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொருத்தாரை கொண்கோல் பொதிந்து ஒருத்தாரை ஒன்றாக வையாறே வைப்பர் பொருத்தாரை கொண்கோல் பொதிந்து எப்படி ஒருத்தவங்க சுர செய்யக்கூடிய தீங்க வந்து பொறுத்துக்காம அப்பவே என்ன பண்ணிருவாங்க சிலர் வந்து தண்டிச்சிருவாங்க நீ எனக்கு தப்பு செஞ்சியா நானும் உனக்கு திருப்தி செய்வேன் அதை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருவாங்க அப்போதைக்கு தண்டிச்சிருவாங்க அவங்களை என்ன பண்ணுவாங்களாம் சான்றோதல் ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு இவங்களுக்கு வித்தியாசம் இல்லை அவன் செஞ்சா அவன் திருப்பி செஞ்சுட்டான் அதனால அவன் ரெண்டு பேத்துக்கும் வித்தியாசம் இல்லாம போயிச்சு ஆனா யார் ஒருத்தவங்க பொறுத்துக்கிறாங்களோ அவர் தப்பு செஞ்சவரை பொறுத்துக்கிறாங்க இல்லையா அவங்கள பொன் போல் மதித்து மனத்துக்குள் வைத்து போற்றுவர் பாய அவன் எவ்வளவு பண்றா ஆனா இவன் வந்து அவனுக்கு வந்து திருப்பி நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறான் பொறுத்துதான் போறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களாம் பொன் போல் மதித்து பொண்ணு அப்படின்றப்போ விலை உயர்ந்தது இல்லையா அந்த பொண்ணு மாதிரி மதிச்சு போட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க தாரை தண்டித்தவறை ஒன்றாக ஒரு பொருட்டாக பொதிந்து பொதிந்து வைப்பர் பொதிந்துன்னா மனத்துக்குள் வச்சுக்குவாங்க ஒரு தார் வினையால் அணியும் பெயர் பொதிந்து அப்படின்னு வந்திருக்கு நீ ஊ வந்துருக்கலாம் என்னது பொதிந்து வினையற்றம் ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் ஒருத்தாருக்கு புகழ் ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் ஒருத்தாருக்கு செஞ்ச தீமை பொறுத்துக்காம தண்டிச்சுறாங்க அந்த மேல சொன்னோம் இல்லையா அப்போதைக்கு தண்டிச்சிருந்தாங்க அப்படின்னா அன்னைக்கு சந்தோஷமா இருக்கும் அப்பானா அவன் செஞ்சா நான் திருப்பி செஞ்சுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா இருக்கும் ஆனா அது யாரு பொறுத்துக்கிறாங்க பொறுத்துக்கிறவங்களை தான் நம்ம பார்த்திருக்கோம் பொன் போல் மதித்து போற்றுவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பொறுத்துக்கிறவங்களுடைய புகழ் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த உலகம் அழியக்கூடிய சூழல் உலகம் எப்ப வரைக்கும் இருக்குதோ அன்னைக்கு வரைக்கும் நிலச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஒன்றும் துணையும் புகழ் உலகம் உள்ளவரை அது என்ன ஆகுது ஒன்றும் துணையும்னா உலகம் உள்ளவரை உலகம் உள்ள வரைக்கும் நிலச்சி நிற்கும் ஒருத்தார் பொறுத்தார் வினையால் அணையும் பெயர் திறனல்ல தற்பிரர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனள்ள தற்பிறர் செய்யணும் அறநல்ல செய்யாமை நன்று ஒரு செய்யத்தகாத சில துன்பங்கள் அந்த மாதிரி துன்பங்களை நமக்கு செய்யறாங்க அப்படிங்கிறப்போ இதுதான் செய்யணும் இல்லை அப்படின்றப்போ அப்படி ஒரு லிமிட்டே இல்லாம ஒரு துன்பம் செய்யக்கூடாத ஒரு துன்பம் ஒரு கஷ்டத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க அந்த துன்பத்துக்காக வருந்தி நம்ம என்ன பண்ணக்கூடாது அவருக்கு திருப்பி அதே ஒரு துன்பங்களை நம்மளுக்கு செய்யக்கூடாது அதுதான் அறத்துக்கு மாறான செயல் அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரிதான் செய்யத்தகாத துன்பம் அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க அதே விஷயங்களை நீங்க அவளுக்கு அவங்களுக்கு செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அது அறத்துக்கு மாறான ஒரு செயலா பார்க்கப்படுது அதை செய்யாம இருக்கிறது தான் நல்லது அப்படி செய்யக்கூடாது அப்ப அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன ஆயிடும் வித்தியாசம் இல்லாம போயிடும் திறனல்ல திறனல்ல செய்யத்தகாத துன்பத்துக்கு வருந்தி தற்பர் தற்பிறர் அப்படிங்கிறது என்னது வரும் ஏழாம் வேற்றுமை தொகை செய்யினும் அப்படின்னு வந்துருக்கு செய்யினும் அப்படின்னா இழிவு சிறப்புமை நொந்து வினையச்சம் அரன் திறன் இன்னும் வரும் இல்லையா அறம் ஈற்று போலிகள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல் அதாவது ஒருத்தவங்க கோபத்தினாலையும் மிகப்பெரிய ஒரு செருக்கு செருக்குன்னா என்னது கோபம் அப்படிங்கிறப்போ அதுல நம்மளுக்கு தீமை செஞ்சுட்டாங்க அப்படின்றப்போ நம்ம அவங்க எப்படி வெல்லணும் அப்படின்னா நம்மளுடைய தகுதி நம்ம தகுதி என்னது ஒரு தகுதி அப்படிங்கிறது இதை சொல்றாங்க உங்களுடைய பொறுமைனால அவங்கள வெற்றி கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க வெற்றி அப்படிங்கிறது நீங்க பேசாம இருக்கிறீங்க அப்படின்னாலே அவர் அது வந்து நம்மளுக்கு என்ன ஆகுது அவங்க அந்த இடத்துல கூனி புரிக்கி போயிருவாங்க அப்ப நம்ம இவ்வளவு பண்றோம் அவர் வந்து நம்மளுக்கு எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க கட்டுப்படுவாங்க பொறுமையால அவங்களை என்ன பண்ணணும் வெற்றி பெற்றணும் மிகுதியான் மனச்செருக்கால் மிக்கவை தீமை தகுதியான் பொறுமையால் வென்றனும் செய்த அறை வினையாளனையும் பெயர் விடல் அல் வந்திருக்கேன் அல் விற்று வியங்கோல் வினை விற்று துறந்தாரின் தூய்மை உடைய பாருங்க இந்த மேல இருக்கக்கூடிய குரல்கள் மேல இருக்கு இல்லையா மீதி இருக்க நாலு குரலும் இந்த பொறுத்துக்கிறது பிறர் செய்த தீங்க இத பொறுத்துக்கிறது இருக்கு அதை பத்தி குறிப்பிடுறாங்க துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் துறந்தாரின் தூய்மை உடையோர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் யாரு ஒருத்தவங்க இந்த வரம்பு கடந்து பேசுறாங்க இல்லையா கேட்கவே முடியல அப்படிங்கிற தூரத்துக்கு ஒருத்தவர் வரம்பு கடந்து பேசுறாரு தீய சொற்கள் அவ்வளவு தள்ளி தெருக்க விடுறாரு அப்படிங்கிறப்போ அதெல்லாம் யார் பொறுத்துக்கிறாங்களோ அவங்க யாருக்கு ஈக்குவலா சொல்றாங்க ஈக்குவல் இல்ல அவங்கள விட மேலானவங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா பற்றற்ற துறவியர் ஒரு துறவிகள் இருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க இன்பம் துன்பம் கோபம் எல்லாமே என்ன பண்ணிருப்பாங்க ஆசை இதெல்லாம் துறந்து போய் இருந்திருப்பாங்க இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படி எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுவாங்க தேபிளா ஈக்குவலா அதை வந்து கையாளக்கூடிய ஒரு ஆளுகள் தான் என்னது துறந்தவர் ஒரு துறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறப்ப என்ன பண்ணிருப்பாங்க அவங்கள விட பெரியவங்களா யார சொல்றாங்க இந்த மாதிரி தீய சொற்களை கொடுத்துக்கிறவங்களை குறிப்பிடுறாங்க துறந்தார் பற்றினை விட்டவர் வரம்பு கடந்தவர் பொறுப்பவர் நோர்க்கிற்பவர் பொறுப்பவர் இந்த நமக்கு என்ன வரும் தெரியும் வினையாளனையும் பெயர் இன்னா சொல் இன்னா அப்படின்னு ஈர்க்க போச்சு இல்லையா இன்னா அப்படின்னா இன்னா சொல் ஈர்கட்ட எதிர்மறை பெயரச்சம் ஆஹ் வந்திருக்கனால பெயரச்சம் உண்ணாத நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் உண்ணாத நோற்பார் பெரியர் பிறற் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நோன்பு இருக்கிறாங்க ஒரு விஷயத்தை நோக்கி வந்து என்ன பண்ணிருக்காங்க நோன்பு இருக்கிறாங்க உண்ணா நோன்பு இருக்கிறாங்க விரதம் இருப்பாங்க இல்லையா அவங்க மேற்கொள்ளக்கூடியது கூடியது ஒரு பெரியவங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அவங்களுக்கு தெரியும் இந்த கட்டுப்பாடு தெரியும் எவ்வளவு விஷயங்கள் நம்ம எவ்வளவு நாள் பண்ணணும் அப்படிங்கறதுலாம் என்னது அவங்களுக்கு தெரியும் ரொம்ப பிற விஷயங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க உண்ணா நோம்பும் மேற்கொள்வாங்க அவங்களை விட அவங்கள விட தம்மை இகழ்பவரை தீய சொற்களையும் பொறுத்து இருக்காங்க இல்லையா அவங்க அந்த உண்ணா நோம்பு இருக்கிறவங்கள விட மேலானவங்க மேல வந்து நம்மளுக்கு என்ன பார்த்தோம் துறவிய விட மேலாவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் துறவியை விட மேலானவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இங்க என்ன பண்றாங்க உண்ணா நோம்பு இருக்கிறவங்களை விட அவங்க பொறுமையா இருக்கிறவங்க மேலானவர்கள் நோர்பவர் நோம்பு மேற்கொள்பவர் இன்னா சொல் தீய சொல் உண்ணாது இல்லையா வினையச்சம் இந்த குரட்பாக்கள் ரெண்டுமே வந்து பிறரின் இலி சொற்களை பொறுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக குறிப்பிடக்கூடியது திருவள்ளுவர் திருவள்ளுவர் பத்தி இங்க விஷயங்கள் இருக்கு அதையும் பார்த்திடலாம் இவங்க தமக்கே உரிதான வகையில் பொறுமை பொதுமையான கருத்துக்களை படைச்சவர்தான் திருவள்ளுவர் இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு நாயனார் தேவர் முதற் பாவலர் தெய்வப்புலவர் நான்முகனார் மாதானு தென்னா போதார் பெருநாவலர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு நிறைய சிறப்பு பெயர் இருக்கு காலம் முப்பத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க திருக்கூட்டல் குரல் சேர்ந்ததுதான் திருக்குறள் திருநா என்னது செல்வம் சிறப்பு அழகு மேன்மை செல்வம் சிறப்பு அழகு மேன்மை தெய்வத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள் பல பொருள் கொண்ட ஒரு சொல் அப்படின்னு பார்க்கப்படுறது தான் என்னது இந்த திரு குறள் அப்படிங்கிறது என்னது குறிக்க அடிக்கலை உடையதுதான் குறள் அதாவது ஏழு சீர்களை கொண்ட ரெண்டு அடி நீரடி வெண்பாக்கலால் ஆனதுதான் திருக்குறள் மூணு பால் பிரிப்பாங்க அறம் பொருள் இன்பம் அறத்து பால் முப்பத்தெட்டு அதிகாரம் பொருட்பால் எழுவது அதிகாரம் இன்பத்து பால் இருபத்தஞ்சு அதிகாரம் இந்த நூல் என்ன நூல் பதினன் கீழ்கணக்கு நூல் இதை பாராட்டி ஒரு நூலின் தொகுப்பு தான் திருவள்ளுவம் திருக்குறளுக்கு அந்நாளிலேயே உரை எழுதியிருப்பாங்க உரை எழுதியிருப்பாங்க அதுல யாரினுடைய உரை சிறந்ததுன்னா பரிமேனழகரின் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க அதிகமா மேற்கோள் காட்டப்படுறது பரிமேனழகருடைய உரைதான் யார் யாரு அப்படின்னா தருமர் மணக்குடவர் தாமத்தர் ழகர் திருமலையர் மல்லர் பரிப்பெருமான் காலிங்கர் இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படிக்கக்கூடிய நூலா முக்கியமான நூலா பார்க்கப்படுறது திருக்குறள் வகுப்புகள் அதுல நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய அந்த இருபது அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம் ரெகுலரா இந்த யூனிட் செவன் அப்படிங்கிறப்போ அதுல எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிடுவாங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ